ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்கள் வாழ்க்கையினுடைய பல்வேறு கனவுகளை நனவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் உங்களுக்கு அமைய போகுதுன்னே சொல்லலாம். வருஷத்தோட தொடக்க காலகட்டமான ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தா உங்களுடைய ராசிக்கு பத்துல இருந்த சனி பதினொன்னாவது இடத்துக்கு வராருங்க. அதே மாதிரி ரெண்டாவது வீட்டுல குடும்ப ஸ்தானத்துல குருவினுடைய பலனோடு குரு பகவான் ரொம்பவே அற்புதமா சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. நாலாவது இடத்துல கேது பகவானும் ராசிக்கு பத்துல ராகு பகவானும் சஞ்சரிச்சுட்டு இருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த காலம் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா ரிஷபராசிக்காரர்கள் எந்த நல்ல விஷயத்தை நீங்க தொடங்கணும்னு நினைச்சாலும் மே மாசத்துக்குள்ள நீங்கள் தொடங்கி அந்த காரியத்தை செயல்படுத்துறது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய வெற்றி செய்தியை தந்தே தீருங்க. நீண்ட நாட்களா ரிஷபராசிக்காரர்கள் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான கனவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவதோட அஞ்சு மாசத்துக்குள்ளே நீங்க வந்து கண்டிப்பாக அந்த கனவுகளுக்கு செயல் வடிவம் கொடுத்துருவீங்க. ரொம்ப நாளா வீடு கட்டணும், வீடு வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுடைய கனவு, பல நாளா ஒரு வனவாசமாவே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோமே, எங்கேயும் போய் நம்ம உட்கார மாட்டோமா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது நமக்கு ஒரு ஸ்டேபிளான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துறாதா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க பல பேர்த்தினுடைய எண்ண குமுறல்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் நிச்சயமாக ஒரு பெரிய தெளிவை தரப்போகுது. அதுலேயும் குறிப்பா பல பேர் வந்து குடும்பத்தை பிரிஞ்சு வனவாசமா வாழ்ந்துட்டு இருந்தீங்க. பல பேருக்கு வீட்டுக்குள்ளே ஒரு நிம்மதி இல்லாத சூழல் இருந்துட்டு இருந்தது. பல பேருக்கு நிறைய தொழிலை இன்வெஸ்ட் பண்ணி அதுல பெரிய நஷ்டத்தை சந்திச்சுட்டு இருந்தீங்க. ஆனா அந்த கஷ்டங்கள் அத்தனையும் இந்த வருஷம் தொடர்ச்சி அறியுங்க. குறிப்பா குடும்ப வாழ்க்கையில நிம்மதியும் அமைதியும் சந்தோஷமும் தெளிவையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. உங்களை இதுக்கு முன்னாடி அலட்சியப்படுத்தி உதாசனப்படுத்தி அப்படியே கொஞ்சம் சொந்த பந்தம், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் விஷயத்துல கூட உங்களை யாரும் மதிக்காம இருந்தாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சபையில ஒரு பெரிய அங்கீகாரமும் அந்தஸ்தும் ரெண்டாவது இடத்துல வாக்குஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால கிடைச்சே தீரும். நீங்க பேசுற வாக்கு அவங்க வந்து தெய்வ வாக்கா கருதுவார்கள். நீங்கள் சொல்லக்கூடிய சொற்கள் அத்தனையும் பலிதமாக மாறும். அதே மாதிரி தனஸ்தானத்துல குரு வருஷ தொடக்கத்திலே இருக்கிறதுனால பணம் சார்ந்த பல விஷயங்கள்ல உங்களுக்கு நிறைய லாபம் தரும். ஏற்கனவே ஒரு பிஸ்னஸ்ல இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன், லாஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்ல நிறைய லாஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த பிஸ்னஸ் எல்லாம் உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட்டபிளான பிஸ்னஸா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாறும். ஒரு ட்ரேட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், ஒரு ஷேர்ல நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன், அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப நாளா இன்வெஸ்ட் பண்ணி கூட பெரிய அளவுல வளர்ச்சி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல பீக்கான வளர்ச்சியை அந்த காலகட்டம் கொடுக்க போகிறது அப்படின்னே சொல்லலாம். ஸோ நண்பர்களால இருந்து வந்த சிரமங்கள் எல்லாமும் விலகும். மூன்றாவது நபர்களால ஒரு புதிய உதவி கிடைக்கும். புதிய நண்பர்களும் புதிய உறவுகளும் இந்த காலகட்டங்கள்ல அறிமுகமாவார்கள். தாயோட உடல் நலத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் செயல்படணும். அம்மாவுக்கு எலும்பு அல்லது நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி அடிவயிறு சம்பந்தமான விஷயங்களையும் சில அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளக்கூடிய நிலைகள் உருவாகும். அதில் கொஞ்சம் அவங்கள கவனமாக பார்த்துக்கோங்க. அன்வான்டான ஆர்கியூமெண்ட்ஸ் அம்மாவோட தேவையில்லை. அதே மாதிரி பல பேருக்கு இந்த காலகட்டங்களில் சொந்த ஊரை விட்டு வெளியில போகக்கூடிய சூழல் ஏற்படும். சில பேருக்கு இடமாற்றம் வரும், சில பேர்த்துக்கு ஊர் மாற்றம் வரும், சில பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. சில பேர் எல்லை மாறி கூட வெளிநாடுகள் வெளி மாநிலம் போயிட்டு வேலை பார்க்கறதுக்குரிய அமைப்புகளை கூட இந்த பீரியட் ஏற்படுத்தி தரும். புதிய தொழில் யாராவது தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா மே மாசத்துக்குள்ள நீங்க தொழில் தொடங்கலாம். அது தொழில் அப்படின்றது இல்லை, எந்த ஸ்டார்ட் அப்பாக இருந்தாலும் சரிதான், இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் எதை பண்ணணும்னு நினைச்சாலும் சரிதான், அந்த காலகட்டங்களில் நீங்கள் பண்ணுங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட் ரிலேட்டடான சில விஷயங்களை நீங்கள் ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலும் சரிதான், அதையுமே நீங்கள் மே மாசத்துக்குள்ள தொடங்கி செயல்படுத்துறது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய தெளிவை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ ரொம்ப நாளாக கல்யாண வாழ்க்கையை எதிர்பார்த்து காத்திருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் நிச்சயமாக கல்யாணம் கூடி வரும். ஏற்கனவே கணவன் மனைவியாக இருந்து அதில் மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவோடு நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் சார் அப்படின்னு சொல்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக திருமண பந்தங்களும் திருமண பாக்கியமும் கூடி வரக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். ரிஷபராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாவே அப்பாவோட பெருசா ஒரு சிங்கா இருக்காதுங்க. தகப்பனாரோட தேவையற்ற முரண்களும் மோதல்களும் இருந்திருக்கும். பட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தகப்பனார் வழி உறவுகளாலும் தகம் தந்தையாலும் பெரிய அனுகூலங்கள் ஏற்படும். பூர்வீகத்துல சொத்து ஏதாவது வரணும், அல்லது பூர்வீகத்துல போய் ஏதாவது நான் பிஸ்னஸ் பண்ணணும், அல்லது வீடு கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பீரியட் வந்து நல்ல விஷயங்களை தரும். அதே மாதிரி தந்தையினுடைய உடல்நலத்தில் இருந்த சிக்கல் சரியாக அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏதாவது பண்ணீங்கன்னா கடவுள் புண்ணியத்தில் அந்த செலவுகளும் தீரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமானது பத்தாவது இடம், பட்டம், பதவி, பேர், புகழ். இந்த வருஷத்தில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு புதிய பட்டமும் புதிய பதவியும் புதிய பொறுப்பும் புதிய புகழும் அலங்கரிச்சே தீருங்க. நீண்ட நாட்களா நீங்க உழைச்சி கஷ்டப்பட்டு எனக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் நிச்சயமாக புதிய பொறுப்பு உங்களை வந்து தேடி வந்தே தீரும். அந்த பொறுப்பு உங்களுக்கு பெரிய செல்வாக்கையும் அந்தஸ்தையும் செல்வ வளத்தையும் கௌரவத்தையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். லாபத்துல சனி வராரே அப்படின்லாம் பயப்படாதீங்க. உச்சம் பெற்ற குரு சனியை பார்க்கறதுனால கண்டிப்பா பொருளாதார ரீதியா பெரிய முன்னேற்ற பலன்களை பார்ப்பீர்கள். நிறைய தெய்வ ஸ்தலத்துக்கு இந்த காலகட்டங்கள்ல நீங்க போயிட்டு வரக்கூடிய சூழல் இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு யாத்திரை போகணும்னு ரொம்ப நாள் ஆசை சார் எனக்கு, காசி போகணும், கேதார்நாத் போகணும், ஹரித்வார் போகணும், ஸோ மலேசியா போயிட்டு முருகனை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறுடைய பல கனவுகள் இந்த காலகட்டங்கள்ல நிறைவேறக்கூடியதாக இருக்கும். ஸோ ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, ஸோ நெடுந்தூர பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. வண்டி வாகனத்தை இயக்கும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. தொழிலில் வந்து பார்ட்னர்ஸை நம்பி நீங்க சில விஷயங்களை தொடங்கும் பட்சத்துல ஸோ உங்களோட கண்ணு வந்து கொஞ்சம் கூடுதலான கண்ணா இருக்கிற மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. யாரை நம்பியும் முன்ன பின்ன தெரியாதவங்களை நம்பிலாம் தொழிலில் பெரிய பொறுப்புகளை தயவு செஞ்சு கொடுத்துட்டு நீங்க சைடில் நிற்க வேணாம். நீங்க மேற்பார்வையில இருந்து சில விஷயங்களை செயல்படுத்தும் போது அது உங்களுக்கு சக்சஸாக மாறக்கூடியதாக இருக்கும். குறிப்பா கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் புத்திர பாக்கியம் கிடைத்தே தீரும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ அனுகூலம் இந்த காலகட்டங்களில் ஏற்படுத்தும். ரொம்ப நாளா குலதெய்வ கோயில் போகணும், சாமி கும்பிடணும், போனா ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ரிஷபராசிக்காரர்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குலதெய்வ வழிபாடை செய்து உங்களுடைய வாழ்க்கைக்கு பெரிய அனுகூலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலமாக உங்களுக்கு நிச்சயம் அமைந்தே தீரப்போகுதுங்க. குறிப்பா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் என்பது ஒட்டுமொத்தத்துல ஒரு பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் உங்களுக்கு அமைய போகிறது. ஜூன் மாதத்திலிருந்து மூணாவது இடத்துல குரு பகவான் மறையிறதுனால மட்டும் ஸோ மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவெடுக்கிறது, பொறுப்புகளை ஒப்படைக்கிறதுல கவனம், ரத்த சம்பந்தமான உறவுகள்கிட்ட கவனம், நண்பர்கள்ட்ட பேசும்போது பழகும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க, கவனமாக பழகுங்க. ஏன்னா நேத்திக்கு பேசினவங்க இதே வார்த்தைகளை உங்ககிட்ட ரொம்ப ரசித்து கேட்டிருப்பாங்க. இன்னைக்கு நீங்கள் இதே வார்த்தையை சொல்லும்போது அந்த வார்த்தையை வச்சு உங்களை விமர்சனம் பண்ணுவாங்க, பெரிய சிக்கல் பிரச்சனைக்குள்ளே உங்களை ஆளாக்கி விட்டுடுவாங்க. ஸோ அதில் மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி யாரெல்லாம் புதிய அறிமுகங்கள், புதிய நபர்கள் உங்களோட பழகினாலும் பேசினாலும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை கவனத்தோடு செயல்படுவது நல்லது. ஏன்னா ஜூனுக்கு பிறகு உங்களுக்கு மூணுல குரு மறையிறதுனால மட்டும் அதில் கொஞ்சம் கவனம். அதே மாதிரி ஜூன் மாதத்துக்கு பிறகு பண இன்வெஸ்ட்மெண்ட்டு, மணி ஹேண்ட்லிங் விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது ரொம்பவே நல்லது. ரிஷபராசிக்காரர்கள் எந்த வழிபாடு செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முருகப்பெருமானுடைய பாதத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் கெட்டியமாக பிடிச்சிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்க நாள் அன்னைக்கே முருகன் கோயில் இருந்துச்சுன்னா பக்கத்தில் போங்க. செவ்வரளிப்பூ கிடைச்சா செவ்வரளிப்பூ, அப்படி இல்லைன்னா எந்த ஒரு மலராக இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கி முருகனுடைய அப்படி சிரசில் வச்சுட்டு, முருகா இந்த வருஷம் முழுக்க எனக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றம், திருப்பம், சந்தோஷம், ஒரு பெரிய தெளிவை கொடுங்க இறைவா அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு ரெண்டு அகல் தீபத்தை முருகப்பெருமானிடம் வேண்டி கிழக்கு திசை பார்த்து ரெண்டு விளக்கு ஏற்றுங்க. திரி கிழக்கு பக்கமாக இருக்கணும். அந்த திசையை பார்த்து ரெண்டு விளக்கு ஏற்றி உங்களுடைய பிரார்த்தனைகளை மனமுருக முருகனிடத்தில் நீங்கள் சமர்ப்பிச்சுட்டு வாங்க. இந்த வருஷம் முழுக்க நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். முடிஞ்சா ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்தோடு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் போயிட்டு உங்கள் கையால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பிரசாதத்தை அந்த முருகனுக்கு வச்சு படைச்சு ஒரு பத்து பேர்த்துக்கு உங்கள் கையால் கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ஒரு பெரிய நல்ல மாற்றத்தை, திருப்பத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்தில் கண்டிப்பாக அந்த முருகனுடைய அருளோடு கடவுள் கொடுத்தே தீருவார். மேலும் உங்களுடைய வாழ்க்கை பெரிய மாற்றம், திருப்பம், சந்தோஷம், வளர்ச்சி அடையணும்னு சொல்லி நானும் மனதார முருகனை வேண்டிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.